கருவாடு வச்சு குழம்பு, தொக்கு, வறுவல் பண்ணியிருப்போம். இந்த வீடியோவில் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எந்த கருவாடு வாங்கினாலும் சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற விட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் எடுத்திருக்கிறது நெய் மீன் கருவாடு. ஒரு சூடான பேனில் எண்ணெய் சேர்த்து அதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை சேர்த்து கம்ப்ளீட்டாக குக் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் கொஞ்ச நேரம் வதங்கினாலும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். எந்த வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் நிறைய சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு வரணும். இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே குருமாக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சோம்பு, பூண்டு, தேங்காய் இதை மூணையும் சேர்த்து முதல்ல கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இந்த குருமா திக்காக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுருங்க. சோம்பு, பூண்டு, அரவையெல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்கணும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா குக் ஆகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வறுத்து வச்சுருக்க கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வந்ததும் நிறுத்திடலாம். குருமா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கருவாடு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமாக்கு எந்த கருவாடு வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி மட்டும் இல்லாமல் சாதத்துக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.